ஐயா, உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா? அது ரெண்டு பொம்பளாக்கள், அவங்களுக்குள்ள வாய்த்தக்கம் வரலாம், ஏதாவது பிரச்சனை வரலாம். அப்படியே நீங்க அது உள்ளுக்கு வர்றீங்கண்டா கூட ஒரு கதைக்கலாமே. நீங்க உண்மையான ஒரு ஆண்மை இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா ஒரு பொம்பளை ஆள்கிட்ட போய் உங்களோட வீரத்தை காட்டுவீங்களா? 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இது போல செய்யுவீங்களா? அந்த நேரத்துல எல்லாம் உங்களோட வீரம், உங்களோட தைரியம், உங்களோட கோபம் எல்லாம் எங்க போனது? மறுபடியும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டாலும் அரசியல் ரீதியாக மக்களுக்குள்ள ஒற்றுமையை திரட்டி அதுல வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்கடாப்பா. இந்த நீதி கதைக்கிறேன், நியாயம் கதைக்கிறேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் வருவாங்க, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதை பார்க்கக்குள்ள எவ்வளவு கவலையா இருக்கு. அந்த தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா உயிர் போற அளவுக்கு தான் அடிக்கிறேன். ஒருவேளை உயிரிழந்திருந்தா? சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். நேத்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தனா, நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Facebookல ஒரு தங்கச்சி ஒருத்தவங்கள பொது வெளியில மக்கள் எல்லாரும் கூடி நின்று பார்த்து கொண்டிருக்காங்க. அட்டி அட்டி என்று கண்ட மாதிரிக்கு சும்மா என்ன அடிடா படிக்கிறேன். பாக்குற எங்களுக்கு கடும் கோபம் வருது. அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் யோசிச்சு, நான் இது ஏதோ முதல் நடந்ததோ இப்ப நடந்ததோ தப்புதானே, கடும் கோபம் வந்துச்சு. இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்தியாவில கூடுதலா நடக்கிறத நாங்க வந்து இந்த சமூக வலைத்தளத்துல பார்த்திருப்போம். ஆனா இது எங்கட நாட்டுல, எங்கட தாயகத்துல, எங்கட தேசத்துல நடக்குது. கடுமையா கோபம் வந்துச்சு. இப்ப அது என்ன பிரச்சனை, அது ஏன் நடந்தது, அவர் கைது செய்யப்பட்டுட்டாரா கைது செய்யப்படலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கைது செய்யப்பட்டுட்டார். எல்லாத்தையுமே விலாவரியா கதைப்போம். அதுக்கு முதல் இந்த இடத்தை பாருங்க. இதுதான் திருகோணமலை, எங்கட தமிழர்களினுடைய தலைநகரம். எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவு அழகான இடம். சும்மா இந்த இடத்துல வந்து ஒரு 10 நிமிஷம் சும்மா ஒரு ஒரு ரிலாக்ஸா இருந்து இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சொர்க்கண்டாப்பா. இத மாதிரிக்கு ஒரு இடம் உலகத்துல எங்கேயுமே நீங்க போனாலும் தேடியும் கண்டுபிடிக்க முடியாது. இதுக்காக தான் இப்ப பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரியெல்லாம் கொண்டு வந்திருக்கு. அப்ப சில பேர் கதைக்கிறாங்க வந்து என்னடா, இந்தியாவுக்கு அவர் வந்து பயங்கரமா சம்பவம் பண்ற, இலங்கையால என்ன பண்ண முடியும்? ஐயா, இலங்கை அப்படின்றது இந்தியாவுக்கும் தேவை, சீனாவுக்கும் தேவை, அமெரிக்காவுக்கும் தேவை. அதை கதைக்க போனா பெரிய பெரிய சப்ஜெக்ட் இருக்குது. இலங்கையால கதைக்கிறதுக்கு சரக்கு இருக்கு. இப்ப உக்ரைன் அதிபர் பாத்தீங்கன்னா வந்து அமெரிக்காவுக்கு போகும்போது கடுமையாக அவர்கிட்ட ஒன்றுமே இல்ல, நீங்க கதைக்கிறதுக்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து சரக்கு இல்லாத மாதிரி கதைச்சிருப்பார். ஆனா நாங்க கதைக்க போற விஷயம் அது இல்ல, வேற வேற பாதைக்கு நாங்க போக தேவையில்லை. நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். ஆனா இலங்கைகிட்ட வந்து கதைக்கிறதுக்கு எல்லாமே இருக்கு. கொஞ்சம் முதலாவது பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும். சோ அதுக்கு அவர் வந்து வரியை விதிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. 1000 பேர் 1000 கதைச்சாலும் சமூக ஊடகத்துல எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லலாம். சீனாவோட நாங்க எவ்வளவு நெருங்குறோமோ அந்த அளவுக்கு அமெரிக்காவால கடுமையான சில விஷயங்களை வந்து கொண்டு வருவாங்க. சோ ஏன் நான் அதை சொல்ல வந்தேன்டா, இந்த துறைமுகம், இந்த திருகோணமலை அப்படின்ற இந்த துறைமுகம் முக்கியமா ஒரு மூன்றாம் உலக போர் அப்படின்னு வந்தா அமெரிக்கா இல்ல, சீனா இல்ல, இந்தியா இல்ல, எல்லாம் எங்கட இங்கதான் வந்து பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா வந்து நிக்கணும். சோ அந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்த ஒரு இடம் உண்டு. சோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எங்களுக்குன்ற ஒரு தலைவர் இருந்து எந்த சூழ்நிலையிலையும் இதை விற்க இல்லைனே. சோ அதெல்லாம் பெரிய கதைகள். சோ இது அழகான ஒரு இடம் உண்டு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு மனசுக்கு அவ்வளவு நிம்மதியா இருக்கும். அதெல்லாம் சொன்னேன். நம்ம இப்ப விஷயத்துக்கு, நாங்க விஷயத்துக்கு வருவோம். என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து அதே தங்கச்சிய அடி அடின்னு போட்டு சும்மையா அடிக்கிறாப்பா. கடும் கோபம் வந்துச்சு. இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா வந்து முல்லைத்தீவுல இருக்கக்கூடிய தங்கச்சி ஒருத்தவங்க தான் அவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த கன்னி வெடியெல்லாம் வந்து அகற்றுவாங்க. அந்த டேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கன்னி வெடி அகற்றக்கூடிய ஒரு நிறுவனத்துல அவங்க வேலை செய்யறாங்க போல. சோ அந்த அவங்களுக்கு இன்னொரு அக்கா ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை போல. அப்ப அந்த இன்னொரு அக்காட கணவர் தான் இந்த அக்காவுக்கு பாத்தீங்கன்னா இந்த தங்கச்சிக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கு. ஐயா, உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா? அது ரெண்டு பொம்பளாக்கள், அவங்களுக்குள்ள வாய்த்தக்கம் வரலாம், ஏதாவது பிரச்சனை வரலாம். அப்படியே நீங்க அது உள்ளுக்கு வர்றீங்கன்னா கூட ஒரு கதைக்கலாமே. நீங்க உண்மையான ஒரு ஆண்மை இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா ஒரு பொம்பளை ஆள்கிட்ட போய் உங்களோட வீரத்தை காட்டுவீங்களா? சரி, இதை விட முக்கியமானது என்ன தெரியுமா? அதுல வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காங்கடாப்பா. இந்த நீதி கதைக்கிறேன், நியாயம் கதைக்கிறேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் வருவாங்க, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதை பார்க்கக்குள்ள எவ்வளவு கவலையா இருக்கு. அந்த தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா உயிர் போற அளவுக்கு தான் அடிக்கிறேன். ஒருவேளை உயிரிழந்திருந்தா எவ்வளவு துன்பமான விஷயம் என்ன. தயவு செய்து மக்களே, சமுதாயத்துல ஒரு சம்பவம் நடக்குது, அதுவும் ஒரு மோசமான கடுமையான ஒரு சம்பவம் நடக்குது அப்படியா இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதிகாரத்தை கையில் எடுக்க தேவையில்லை, வன்முறையை நீங்க செய்ய தேவையில்லை. ஆனாலும் கொஞ்சமாவது இரக்கமாக நடந்து கொள்ளுங்க. ஏன்னா அதுவும் ஒரு உங்களோட குடும்பத்துல ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ நடந்தா வந்து நீங்க பாத்துட்டு இருப்பீங்களா? சரி, நாங்க என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து என்ன பிரச்சனை அப்படின்றது வருவோம். சோ வந்து அந்த கன்னி வெடி அகற்றக்கூடிய நிறுவனத்துல வேலை செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு தகராறு ஒன்று வந்திருக்கு. அதுல வந்து இவர் வந்திருக்கு. இவர் வந்து நான் தான் ராஜா, நான் தான் ஜனாதிபதி அப்படின்னு வந்து கெத்து காட்டுறதுக்கு வந்திருக்கார் போல. அதுல கொஞ்சம் உஷார்பட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு, ஆனா அந்த வேடிக்கை பார்த்த மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒட்டு சுட்டான்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று எடுத்திருக்காங்க. காவல்துறை வந்து என்ன சொல்லியிருக்காங்கடா, 24 மணித்தியாலயத்துல நாங்க வர கைது செய்வோம், நீங்க ஒன்றும் யோசிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிக்கு வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் அவரும் பாத்தீங்கன்னா வந்து காவல்துறையில வந்து ஒரு முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கிறார். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், அந்த நபரை வந்து நீங்க கட்டாயம் கைது செய்யணும் அப்படின்னு. எப்படியுமே கைது செய்யப்படதான் போறாங்க. ஆனா காவல்துறை இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னடா, 24 மணித்தியாலயத்துல நாங்க கைது செய்வோம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அதே போல இன்றைக்கு அவர் வந்து கைது செய்யப்பட்டுட்டு உண்மையாகவே காவல்துறைக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். இது போல சம்பவங்களுக்கு நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கும். இது போல இப்ப சில நேரத்துக்கு பெரிய அரசியல்வாதிகள் பெரிய காசுக்காரவங்க செஞ்சாலும் நீங்க நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். மக்களுக்காக நீங்க எப்பவுமே மக்கள பக்கம் இருக்கணும். சோ அந்த மக்களுக்கு பாராட்டுக்கள். என்னதான் நீங்க வாய் பார்த்தாலும் போராட்டம் எல்லாம் செஞ்சிருக்கீங்க, உங்களோட நீதியும் நேர்மையும் உண்மையாகவே வாழ்த்துக்கள். தயவு செய்து இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளத்துல வரும்போதுதான் வெளியே தெரிய வருது, இல்லாட்டி தெரியாதுன்னு. இல்லாட்டி அந்த தங்கச்சி அடிச்சு கொண்டிருந்தா கூட கேட்கறதுக்கு ஒரு நாதியும் இல்லடாப்பா. அதுல பாருங்க, கன்னி வெடி அகற்றுறது அப்படின்றது எவ்வளவு ஒரு ஆபத்தான தொழில். அப்ப எவ்வளவு வீரம் இருக்கணும், எவ்வளவு தைரியம் இருக்கணும். அப்படிப்பட்ட நீங்க எல்லாரும் வாய் பார்த்துட்டு இருக்கலாமா? உங்களோட வேலை செஞ்ச ஒரு தங்கச்சி ஒருத்தவங்களுக்கு, சகோதரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் வெளியில இருந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறேன்டா பார்த்துட்டு இருக்கிறீங்களே. அதுல இன்னும் ஒரு விஷயமும் இருக்குது. கதைக்கு போனா நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த கன்னி வெடி அகற்றக்கூடிய அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு பெருசா எல்லாம் பெரிய சம்பளம் எல்லாம் இல்ல, இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா, அப்ப சில 2 வருஷத்துக்கு முதல்ல நான் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது ஒருத்தரை சந்திச்சிருந்தேன். அவர் வந்து அந்த ஏதோ ஒரு காயப்பட்டுட்டே போல இருக்கு. அது அந்த என்னது கன்னி வெடி அகற்றக்கூடிய ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சு காலையில் அதிகாலையில போகணும் போல. போகும்போது யானை ஒன்று பாத்தீங்கன்னா தாக்கி அவருக்கு ஒரு கால் ஒன்று பாத்தீங்கன்னா வந்து நடக்க முடியாது. ஆனா அந்த நிறுவனம், அது எந்த நிறுவனம் எனக்கு சரியா தெரியாது, கன்னி வெடி அகற்றக்கூடிய ஒரு நிறுவனம் தான், எதுவுமே பொறுப்பெடுக்க இல்லை. அப்ப அப்படியெல்லாம் ஒரு பெரிய சம்பளம் இல்ல, ஒரு பாதுகாப்பு இல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு, அப்படிப்பட்ட நீங்க எல்லாம் ஒற்றுமையா வேலை செய்யும் போது முதலாவது நீங்க ஒற்றுமையாக இருக்கணுமே. வாய் பார்த்துட்டு இருக்காதீங்க. அதுக்குன்ட்டு அவரை போட்டு அடிங்க, கொலை செய்யுங்கன்னு சொல்ல வர இல்ல, ஆனாலும் ஒரு தட்டி கேட்கணுமே. சரி மக்களே, இந்த விஷயம் பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா சமூக வலைத்தளத்துல வந்தனாலதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவரை கைது செய்யக்கூடிய அளவுக்கு வந்து வந்திருக்கனே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே வந்து மக்கள் எல்லாம் வாய் பார்த்துட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது கடும் கோபம் வந்துச்சு எனக்கு. சரி, ஓகே மக்களே, இது போல பல சம்பவங்கள் வந்து எங்கட நாட்டுல எங்கட தேசத்துல வந்து நடந்து கொண்டிருக்குது. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன், நீங்க எல்லாம் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இது போல செய்யுவீங்களா? அந்த நேரத்துல எல்லாம் உங்களோட வீரம், உங்களோட தைரியம், உங்களோட கோபம் எல்லாம் எங்க போனது? மறுபடியும் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டாலும் அரசியல் ரீதியாக மக்களுக்குள்ள ஒற்றுமையை திரட்டி அரசாங்கம் வந்து என்னதான் நன்மையை செஞ்சாலும் நாங்க தமிழர்கள் எங்கட தாயகம் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்கட தேசத்துக்காகவும் மண்ணுக்காகவும் ஒன்றுபட்டு நாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவாகக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் சரியான அரசியலை செய்ய வேண்டும். அப்படி இல்லைண்டா இளைஞர்கள் கையில அரசியலை வந்து கையில எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இப்படின்ற நேரத்துல ஒரு சொற்ப பொழுதுல எதுவுமே நடக்கலாம். நன்றி மக்களே, நன்றி சொந்தங்களே. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.